ஒரு பெண் தன்னை வந்து கொண்டாடணும், பூஜிக்கணும் அப்படின்றது அந்த பச்சை கலர் சாரியை வச்சுக்கிட்டு நீயா நானால போட்டு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அப்போ ஒரு பெண் இதை பற்றியெல்லாம் பேசாமல் இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவள் வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தான்னா இந்த அட்டென்ஷன் சீக்கிங் ஒரு வாரத்தில் 2 நாள் வந்தால் போதும், எல்லா நாளும் வரணும்னு அவசியம் கிடையாது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் மாறணும் ஒரு பெண் என்ன செய்யணும்? நான் அதுதான் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க.
ஆ
அதற்கு மிக முக்கிய காரணம் நீங்கள் வேலைக்கு போகணும். கல்யாணம் முடிஞ்சாலும் எத்தனை வயசானாலும் உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய விஷயத்தையும் நீங்கள் வேலைக்கு போகணும்னு படித்து படித்து சொல்கிறது காரணம் தான். அப்படி போகும்போது இது எல்லாமே வந்து வாரத்தில் ஏதாவது 2 நாள் 3 நாள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். மற்ற நாளில் நீங்கள் வீட்டில் உட்காந்துருந்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் குளிச்சுட்டு பூ வச்சுட்டு வெளியே போய் என்ன சொல்ல போகிறான்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அது நீங்கள் சொல்லலாம், அது பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆகும். அதே நேரத்தில் இந்த டிராஃபிக்கில் இவ்வளோ விஷயங்கள்லாம் மீறி வர்றவங்ககிட்ட நீங்கள் டெய்லி எதிர்பார்க்கவும் கூடாது.
எஸ்,
நீங்களும் பிஸியாகி அவரும் பிஸியாகி 2 பேருமே சனி ஞாயிறு 2 பேரும் ஒன்றா இருக்கும்போது நீங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். இந்த வாரத்தில் 2 நாள் இருக்கும்போது அவனுக்கும் ஒரு அலர்ட் ஆரம்பமும் ஆயிடுவான். இல்லைன்னும் போது இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். இன்னொன்று, இந்த பர்சனல் ஸ்பேஸ்ன்றதை நம்ம வந்து கொடுக்குறதே கிடையாது.
கரெக்ட்.
எப்பயுமே நான் தான் எல்லா இடத்துலையும் இருக்கணும், எப்பயுமே நான் தான் கொஞ்சம் பொருளாக இருக்கணும், நான் தான் 40 வயசானாலும் நான் தான் இருக்கணும், 70 வயசானாலும் நான் தான் இருக்கலாம் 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 இல்லை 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 இருக்கலாம் இருக்கலாம் இரு.
இப்போ எதுக்கு சார் நீங்கள் வயசு அங்கே எடுத்துகிட்டு வந்தீங்க?
ஆனால் பர்சனல் ஸ்பேஸ் இல்லைன்னா அது சலிச்சு போயிடும், அது அடிமைத்தனத்தினுடைய உச்சமாக இருக்கும் அப்படின்றதான் இங்கே அதை குறித்து விரிவாக இந்த கதைப்போமா நிகழ்ச்சியில் பேச போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். இப்போ விரிவான விமர்சனம் ஸ்டேட் வித் அஸ்.
இந்த பர்சனல் ஸ்பேஸ் அப்படின்னும் பொழுது அந்த பெண் தான் திருப்பியும் இந்த கிரீன் சாரியை தான் நானும் வந்து எடுத்துகிட்டு வரேன். ஏன் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னும் பொழுது, இப்போ எனக்கும் ஜாக்கிக்குமான நிறைய பேசி பேசி தான் கரைதல், பேசி பேசி தான் புரிதல்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஒரு கட்டத்தில் நான் அதை எப்போ ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, அந்த பர்சனல் ஸ்பேஸோ இல்லை எனக்கான ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறத எப்போ ஃபீல் பண்ணேன்றப்ப, இவங்க ஜாக்கி சொன்னாங்க, எல்லா நேரத்துலையும் என்னோடவே இருக்கணும்னு நினைக்காத, எல்லா நேரத்துலையும் என் கூடவே இருக்கு, உன்னோட ஃப்ரெண்ட்ஸை போய் பாரு, உனக்கு வேற ஒரு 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 4 பேர் அட்லீஸ்ட் ஒரு காஃபி குடிக்கிறதுக்கு ஒரு ஃப்ரெண்ட் அப்படியாவது ஒன்று இருக்கணும் உனக்கு, நீ வந்து இங்கேயே இருக்க அப்படின்னும் பொழுதுதான் நான் அதனுடைய இம்பார்ட்டன்ஸே நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன்.
ம் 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 அது காரணம், அதுக்கு முன்னெல்லாம் அவங்க இருந்தாங்க, ஒரு அத்தையை பார்க்க போவாங்க, அத்தை பசங்க வந்துட்டாங்க, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போவாங்க வருவாங்க, அது கொஞ்சம் பிஸியாகவும் இருப்பாங்க. ஆனால் இந்த கொரோனாவுக்கு அப்புறம் அது பெரிய ஒரே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, சுற்றி சுற்றி வர மாதிரியான ஒரு விஷயமா இருந்தது.
எஸ்
அப்போ தான் நான் சொன்னது என்னென்னா, உன் நண்பர்கள் கூட வந்து ஒரு படத்துக்கு போகிற ட்ரை பண்ணு, ஒரு ட்ராவல் போயிட்டு வா அப்படின்றதான். ஸோ இங்கே அந்த விஷயத்தை தான் வந்து பர்சனல் ஸ்பேஸ்ன்னு சொல்கிறோம்.
எஸ், அவ்வளோதான்.
அந்த ஃப்ரீனஸை கொடுக்கும்போது அது வந்து இப்போ எங்களுக்கு எந்த கட்டுப்பாடுகளுமே எங்களுக்குள்ளே எதுவுமே கிடையாது. ஆனாலும் சில இடங்கள் இப்படி இருக்க ஒரு தேக்க நிலை இருக்கும்போது அதை நம்ம வந்து பேசி புரிய வைக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த படம், அந்த what is that, மே டிசம்பர்னு ஒரு படம். அந்த படத்தில் ரெண்டு பேர் லவ்.
ஆ
அந்த லவ்வில் வந்து அவங்க பேசுவான், எனக்கு இப்படிலாம் ப்ராப்ளம் இருக்குன்னு அவன் சொல்லுவான். அவங்க அதை வந்து மனமாற்றி காலி பண்ணுவாங்களோசரம் அவங்க வந்து அந்த அந்த பிரச்சனையை வந்து பேச மாட்டாங்க.
ஆ
பேசும்போதே பாதி பிரச்சனை தீரும். அதனால தான் நான் சொல்லுவேன், நைட்டு படுக்கிறது 10 மணிக்குள்ளே எந்த சண்டையாக இருந்தாலும் பஞ்சாயத்தாக இருந்தாலும் whatever it is, minus plus எதுவாக இருந்தாலும் அன்னைக்கு 10 மணிக்குள்ளே அதுக்கான தீர்வுகளை எட்டிடணும் அப்படின்றதுக்கான காரணம் அதுதான். ஸோ அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணு, அந்த லேடி வந்து அவன் வந்து இவ்வளோ விஷயங்களை சொல்லும்போது அவனுக்கு பக்கம் பதிலே சொல்லாது, அவன் மேலே ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்கும்.
அதை அவங்க மேல் இருக்கிற இன்செக்யூரிட்டியும் அவங்களுக்கு மேல் இருக்கிற அந்த ஒரு கில்ட்டையும் அப்படியே டக்குன்னு வந்து அந்த பையன் மேலே மாத்திடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்,
அதை தான் அங்கே வந்து நடக்கும். இந்த பர்சனல் ஸ்பேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே கொடுக்கல அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள் நமக்குள்ள நிறைய இருக்குன்னு அர்த்தம். உதாரணத்திற்கு ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருந்தா, நிறைய பேசுவோம் ஹஸ்பண்ட் நானும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு ஒரு நாள் தாண்டி கவனிச்சேன், எந்த அளவுக்கு நம்ம பேசுறோம் அப்படின்றதோட அந்த அந்த தாட் ப்ராசஸ் எப்படி தெரியும் என்னடி அப்படின்னா, என் மொபைல் பக்கத்துல அவர் பக்கத்துல இருந்தது. திரும்பி நான் வந்து பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா 7 தடவை ட்ரை பண்ணியிருக்கு, ராங் பாஸ்வேர்டு உங்க மொபைல்ல அப்படின்னு வந்தது. ஸோ என்னோட மொபைலை நான் இல்லாதப்ப அவர் ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சிருந்திருக்காரு. அப்பதான் நான் யோசிச்சேன், ஓ என்ன இங்கே நீ வந்து எனக்கு என்ன பர்சனல் ஸ்பேஸ் கொடுத்துருக்க, இதை நீ என்கிட்ட கேட்டிருந்தா நான் வந்து அந்த அன்லாக் பண்ண பட்டனையும் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்திருப்பேனே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்தது.
எக்ஸாக்ட்லி.
ரொம்ப நாள் வரைக்கும் ஓ எனக்கு என்னை பத்தி அவர் எதுவுமே கேட்க மாட்டார், என் மொபைல் அவர் தொடவே மாட்டாரு அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். அதை நான் பார்க்குற அன்னைக்கு தான் வந்து நான் இதை உணர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்றோம் இல்லையா?
இன்னொன்று, எப்போ பார்த்தாலுமே நீங்கள் யார் கூட பேசினாலுமே நீ அதுவா நான் தான் அழகு, நான் தான் வந்து என்ன தான் கொண்டாடணும்னு நீங்கள் சொன்னால் சலிச்சு போயிடும்.
எஸ்.
அவங்கவுங்களுக்கு ஒரு பர்சனல் ஸ்பேஸ் நீங்கள் கொடுக்கும் போதும் அவங்களுடைய எல்லைகளை நீங்கள் தெரிஞ்சு அதை நம்பும்போது தான் அங்கே வந்து உறவுல வந்து இப்போ எங்கள் ரெண்டு பேரும் ஒரே பாஸ்வேர்டு தான், ஒரே இதுதான், நாங்கள் லாக் பண்ணதே கிடையாது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் வந்து வெளிப்படையாக இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். இந்த லெவலுக்கு மேலே போக மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கைகள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும்.
இல்லை அந்த
இந்த சமத்துவம் இல்லாத அந்த விஷயம் இருக்கு இல்லையா, ரெஸ்பெக்டோ இல்லை மற்ற பிலீவ்னஸோ இல்லைன்னா இது உருப்படவே உருப்படாது.
இல்லை எதுக்கு இதை வந்து நான் அப்படியே டக்குன்னு மறிக்க வந்தேன்னா, அந்த லாக்கு எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரியும். ஆனால் எங்கள் ரெண்டு பேரோட மொபைலை நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துருக்கோமான்னு கேட்டால் இல்லை.
இல்லை,
அது ஏன் இல்லை அப்படின்பொழுது மோஸ்ட்லி எல்லா விஷயங்களையும் பேசிடுவோம். எனக்கு இது வருது அது வருதுன்னு தெரியும். இப்போ ஜாக்கிக்கு என்ன மாதிரியான மெசேஜ்கள் வரும், யார்கிட்ட இருந்து வரும்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு ஒன்லைனராவது எங்கேயாவது என்னைக்காவது பேசியிருந்திருப்போம். அது யாருன்னு எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. பட் இந்த மாதிரியாக வருது அப்படின்னு எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்பொழுது நான் போய் அதை பார்க்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த ஜாக்கிக்கு அவங்கள நம்பி யாரோ ஒருத்தவங்க ஒரு அவங்களுடைய பர்சனல் ஷேர் பண்ணும்பொழுது நான் வந்து உள்ளே எட்டி பார்க்குற மாதிரி இருக்கு இல்லையா?
எஸ் எக்ஸாக்ட்லி.
இது வந்து
ஏன்னா எனக்கு கால்ஸ் வந்தாலும் அவங்க இங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க.
ஆமா.
அதே மாதிரி எனக்கு அதே மாதிரி அவங்க ஏதாவது கால்ஸ் தான் நான் கிளம்பி போயிடுவேன். That's all.
ம்
இதுதான் இந்த பர்சனல் ஸ்பேஸ்ன்னு சொல்றது. இது வந்து என்னன்னா, இப்போ எனக்கு பிடிச்சாலும் உனக்கும் பிடிக்கணும், உனக்கு பிடிச்சாலும் எனக்கு பிடிக்கணுன்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் எனக்கு பிடிச்சவனு. இப்போ உதாரணத்துக்கு நீ நான் வந்து சொன்னாரு, பிடிச்சது வாங்கிட்டு வருவாருங்க, அவருக்கு பிடிச்சது மட்டும் வாங்கிட்டு வருவாரு. இது எப்படி வந்து அது ஒர்க் அவுட் ஆகும் சொல்லுங்க?
ஆ இதுக்கு அடுத்து அதுக்கான பதிலும் நானும் சொல்றேன். அவர் சொல்லுவார் உடனே, சார் நான் வாங்கின்னு வருவேன், ஆனா எது வாங்கிட்டு வந்தாலுமே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்க அவங்க.
இது ஹெல்த்தியா இல்லை, அது ஹெல்த்தியா இல்லைன்னு சொல்லும்போது வாங்கிட்டு வர்றதுக்கான அந்த இதுவே போயிடும்.
இல்ல போயிடும். அதுதான் இங்க என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே வந்து ஜாக்கி டிவியில் நீயா நானா எபிசோட பற்றி பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதில் சொல்கிற மாதிரி ஒன்றும் உங்களுக்கான பர்சனல் ஸ்பேஸ், இன்னொன்று ஒன்று நீங்கள் எடுத்துகிட்டு வரும்பொழுது ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கும்பொழுதே ஹே அப்படின்ட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் அது.
ஆமாம், போயிடும்.
அதற்கப்புறம் நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகள் எடுத்தாலும் அதை வந்து அதுலேருந்து அவங்க வெளியில் வர்றதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப டைம் ஆகும். இது வந்து புரிதல், லவ் மேரேஜ் அந்த மாதிரி விஷயங்கள்லேயே இருக்கும் பொழுது புரிதல் இல்லாமல் ரெண்டு பேரும் அப்புறம் தான் புரிஞ்சுக்க போகிறோம்னு கல்யாணம் ஆகிற ஒரு விஷயத்துல எடுத்த உடனே நீங்கள் சிரிச்சிட்டீங்க, எடுத்த உடனே ஒரு நக்கல் விட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து அவங்க வெளில வரதுக்கு ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும்.
ரொம்ப
சரிங்களா? இப்போ இந்த பர்சனல் ஸ்பேஸ்
அதே மாதிரி அந்த காயங்களை உடனுக்குடனே நீங்கள் சொல்லிடணும். இது வந்து என்னை காயப்படுத்துது பாரு, அவன் எதிர்க்கு போய் இதை நீ பேசுகிற, நீ வந்து ஃப்ரீயாக தான் பேசுன, ஆனால் அவள் எதிர்க்கு அந்த நக்கல் தேவையில்லை, அவள் என்னை மாதிரி என்ன நினைப்பா அப்படின்னு அவங்களும், இல்லை நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயமா இருந்தாலும் நாமளும் அந்த இடத்துல இந்த இடத்துல நீ அதை பேசியிருக்க வேண்டாம், இந்த இடத்துல உனக்கு இங்கிலீஷ் தெரியுன்றதுக்காக நீ ரொம்ப அப்படியே பீத்திக்கிட்ட அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் நம்மளும் சொல்லிக்கலாம் அப்படின்றது.
அவ்வளோதான்.
நான் அப்படி சொன்னது கிடையாது, உதாரணத்துக்காக சொன்னேன். நான் அப்படி சொன்னதே கிடையாது. என் பொண்ணு நல்லா தான் இங்கிலீஷ் பேசுவோம், எனக்கு வரல, அதை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், that's all. அதுக்காக சொல்கிறேன்.
அதான் இது இந்த
அது தெரியும். ஏன்னா மற்ற எல்லா இடத்துலையும் பீட்டருக்காக பேசுவேன். எங்கள் வீட்டை பொறுத்தவரையிலையும் தேவையில்லாமல் பீட்டர் விட்டதே இல்லை என் ஒய்ஃப்.
ஆமாம்.
அதுதான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். Yes please.
இன்னொன்று ஒன்று என்ன அப்படின்னா, இது என்ன எப்படின்னும் பொழுது ஒரு 2-3 படம் பார்த்துட்டு இருந்தோம். 2 படம் பார்த்துட்டு இருந்தோம் நானும் ஜாக்கியும். ஒன்று வந்து அது என்ன Jackie, May December, அதுக்கப்புறம் ஐடியா ஆஃப் you.
Idea of யூவா? May December
இரண்டுமே காதல்கள் தான். இரண்டுமே வந்து ரெண்டு பேருக்கும் உள்ள வயசு வித்தியாசம் உள்ள ஒரு காதல் தான்.
டிஃப்ரென்சஸ் லவ்.
ஆனால் ரெண்டு காதலையும் பார்த்தீங்க அப்படின்னா அது வேற லெவல்ல இருந்தது. ஓகேங்களா? அந்த காதல்ல என்ன முக்கியம் அப்படின்னு பொழுது ஃபர்ஸ்ட் ஜாக்கி சொன்ன மாதிரி பேசுதல் பகிர்தலே இல்லாம ஒரு காதல் இருந்துகிட்டு இருக்கும். ஒரு காதல் எல்லாத்தையுமே பேசி பகிர்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா யாருமே எதை சொன்னாலும் கவலை இல்லை அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் வந்துடும். அதுக்கு அடுத்த தாட் ப்ராசஸ் என்ன வரும் அப்படின்னா, உன் மேல ஒரு ட்ரஸ்ட் ஒரு பில்ட் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக பில்ட் ஆகும். எனக்கு தெரியும் நான் இன்செக்யூர்டாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த ட்ரஸ்ட் வந்து பில்ட் ஆகும். இது எல்லாத்துக்கும் முதற்படி தான் அந்த பர்சனல் ஸ்பேஸ்.
ஆமாம்,
ஏன்னா உன்னை பற்றி எனக்கு தெரியும்னு வந்து நீங்கள் ஒரு பர்சன்ட் நவுந்து வந்தீங்கன்னா கூட அது ரொம்ப நல்லா இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ அமைச்சிருந்தாங்க. ஒரு டீனேஜ் பொண்ணு, அவளை வந்து ஃபோட்டோ எடுத்து பாய் ஃப்ரெண்டுக்கு அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்போ அவங்க அம்மா உள்ளே வந்துருவாங்க. உள்ளே வந்தோடனே அவங்க அம்மா வந்து என்ன பண்ணுற நீ அப்படின்னு போது, அம்மா எதுக்கு கதவு தட்டாமல் வந்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்கும். அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லும் அப்படின்னா, அவன் எங்கேயோ போயிருக்காமா, அவன் வந்து வெளியில போயிருக்கான், அங்கே அவனை சுற்றி பெண்கள் இருக்காங்க, என்னை பற்றி அவன் யோசிக்கவே மாட்டான், இப்போ நான் அவனை வேற எப்படி தான் கவர்றது அப்படின்னு பொழுது அவங்க அம்மா சொல்லுவா, அவனுக்கு உண்மையிலே உன்மேல் காதல் இருந்தது அப்படின்னா அந்த காதல் தானாவே அவனை உன்கிட்ட வர வைக்கும். இது ஒன்று. நீ போய் ரொம்ப இறங்கி நான் என்ன பத்தியா இதெல்லாம் வந்து நான் உனக்காக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டீனாலே அந்த இடத்துல வந்து உனக்கும் அவனுக்குமான அந்த அந்த விரிசல் வந்து ஜாஸ்தியாகும். என்ன நீ இந்த லெவலுக்கு வருவியா, இந்த அளவுக்கு என்னை வந்து நம்பலையா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வரும்னு சொல்லும்போது போறப்ப ஆனால் அந்த அம்மாவால் அந்த போனை அந்த பொண்ணுகிட்ட கொடுக்க முடியாது. கொடுக்க ட்ரை பண்ணிட்டு சரி நான் உன்னை ட்ரஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிடுவா. கொடுத்துட்டு அந்த மொபைலை விடவே மாட்டா அவங்க அம்மா. அந்த பொண்ணு சொல்லும், அம்மா மொபைலை விடு ஓகே அப்படின்னு சொல்லும். அந்த அந்த விடுறதுக்கான நாழிகை இருக்கு இல்லையா, அதை மட்டும் நீங்க எடுத்துக்கலாமே தவிர்த்து விடாமலே இருந்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப அது அது அதுக்கு அடுத்த கட்டத்துக்கே போகாது. அதுக்கு அடுத்த கட்டம் என்ன ஆகும் அப்படின்னா, கதவை சாத்திட்டு லாக் போடுற பொண்ணா மாறிடும் அது.
அதேதான்.
அதுதான் அங்க பிரச்சனை. அப்ப நீங்க லாக் போடும்பொழுது அவ வந்து எழுந்து கதவை திறக்க வரும்பொழுது அவ உள்ள என்ன பண்ணிட்டு இருந்தான்றதே உங்களுக்கு தெரியாது. லாக் போடாத வரைக்கும் இருக்கிற அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா, அதுதான் அந்த பர்சனல் ஸ்பேஸ்.
அதே மாதிரி ஒரு relationship இல்லை மற்ற விஷயங்களோ நடக்கும்போது எடுத்ததுமே நீங்கள் ஒரு நெகட்டிவான ஒரு ஃபீட்பேக்ஸை ஃபஸ்ட்டு கொடுத்துறாதீங்க. இப்போ ஒரு பொண்ணுக்கு ஒரு பையன்கிட்ட உங்கள் பொண்ணு பேசிகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து அவன் வந்து நான் முனையில் வந்து அவன் தம் அடிச்சதை பார்த்தா அவன் பொறுக்கி அப்படின்ற ஒரு முன்முடிவுகளோடு நீங்கள் அவனுக்கிட்ட வந்து நீங்கள் வந்து பேசும்போது அவளுக்கு தான் தெரியும் அவனை பற்றி.
ஆ எஸ்,
நீங்கள் முன்முடிவுகளோட ஏதாவது ஒரு மைனஸ் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அடுத்தது அவன் கூட பேசுறதே உங்ககிட்ட காமிக்கவே மாட்டான்.
முடிஞ்சுது.
நீ என்ன வந்தாலும் நெகட்டிவாக தான் சொல்ல போறன்றதுனால உங்ககிட்ட பகிர கூட மாட்டான். இதில் இன்னொரு ஐட்டம், ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது, எல்லாத்தையும் கேட்டு வச்சுக்கோனுங்க, எல்லாத்தையும் கேட்டு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் வெண்ணியை பிடிக்கிறது.
ஆ ஆ ஆ
இது வந்து இருக்கிறதுலே மிக மிக கேனத்தனமான ஒரு விஷயம்.
எஸ்.
ஆரம்பத்தில் எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, நீ பேசிக்கோ, நீ பண்ணிக்கோ, ஆனால் என்கிட்ட அவன் விஷயத்தை எட்டு வராது. இது மாதிரி நான் நிறைய விஷயங்களை எஸ்
இல்லை, இது முக்கியமாக அம்மாக்கள் கிட்ட பார்த்துருக்கேங்க நான்.
யா
அதாவது தப்பு பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தப்பு பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த தப்பை வச்சு அவங்க மேல வந்து ஒரு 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 கேம் விளையாடுறது இருக்கு இல்லைங்களா?
எஸ் இது வந்து என்னன்னா நீயா நானாவிலே ஒரு அம்மா வந்து பொண்ணுங்களுக்கு வந்து அப்படியே ஃப்ரெண்ட்லி அம்மாவா இருந்து எல்லா விஷயத்தையும் கேதர் பண்ணி, ஆனால் வேற்று மதக்காரனாகவோ இல்லை ஜாதிக்காரனாகவோ இருந்தால் அதை வந்து தடுக்கிற அந்த அம்மாக்கள் வந்து இருக்கிறதே ரொம்ப கேவலமான அம்மாக்கள்னு.
ஆ எஸ்,
நீங்கள் இதுக்கு நீங்கள் வந்து அடிச்சு என்னது விரவ கட்டையில அடிச்சு தொடப்ப கட்டையில அடிச்சுக்கிற அம்மாவே நீங்கன்ற, நீங்கள் ஃப்ரெண்ட்லி மயிராவே வேணான்ற நான்.
அவ்வளோதான்.
இந்த விஷயம் வந்து எல்லாத்துக்குமே அப்ளிகபிள். அது வந்து ஃப்ரெண்ட்லி புருஷன், ஃப்ரெண்ட்லி பொண்டாட்டி, ஃப்ரெண்ட்லி அம்மா, ஃப்ரெண்ட்லி அப்பா, எல்லாத்துக்குமே அப்ளிகபிள்ன்ற நான்.
இல்லை, நான் இந்த முக்கியமாக வந்து அதே மாதிரி அது பெண்கள் கிட்ட பார்த்துருக்கேன், ஆண்கள் கிட்ட எனக்கு தெரியல. நான் வந்து மேபி நம்மால் அப்படி இருந்தது இல்லை, அதனால தெரியல. ஒருவேளை நான் அப்படி இருக்கேனான்னு கேட்டிங்கன்னா இல்லை, நானும் அப்படி இருந்ததில்லை. சரி, பெண்கள் கிட்ட என்ன பார்த்துருக்கேன் அப்படின்னா, எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிறது. உன் ஃப்ரெண்டா, ஓ அவளை உனக்கு ரொம்ப பிடிக்குமா, சல்வார்ல வந்தான்னா உனக்கு பிடிக்குமா, இப்படி எல்லாம் கேட்டுட்டு அதே மாதிரி நீங்க உங்களை மாத்திக்கிறதுக்கு ட்ரை பண்றது இருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரியே சல்வார் போட்டுன்னு வர்றது, அதே மாதிரி ஹேர் கட் பண்ணணும்னு நினைக்கிறது,
அதாவது சின்ன வீடுல வந்து இவங்க வந்து சுடிதார் போட்டு வந்து டிங் டிங்னு ஆடிட்டு இருப்பாங்க பாக்கியத்து இருக்க. அதுதாங்க காமெடி ஆகிடாது.
அது அந்த உங்களோட செல்ஃபை விட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கா மாறுறது, அவங்கள மாதிரியே நான் இருக்கேன்னு இமிட்டேட் பண்ற ஒரு விஷயங்கள் வந்து அந்த ஒரு விஷயமும் வந்து அவாய்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான். அது எல்லாத்தையும் நீங்க கேட்டு வாங்கி வச்சுட்டு பண்ண அடுத்த தடவை வந்து அவ சுடிதார் போட்டா உனக்கு பிடிக்குமான்னு சொல்லும்போதே பயமா இருக்கும்.
ஆமாம்,
ஐயோ இப்போ சுடிதார் போட்டேன்னு சொன்னா திருப்பி அதே சுடிதார் வந்து இவ போட்டுன்னு வருவாளா? ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் அழகு இல்லையா?
எஸ்.
அந்த அழகையும் அந்த ஸ்பேஸையும் விட்டு கொடுக்கும் பொழுது வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு.
உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து பிடிக்குது, ரசிக்கிறீங்க அப்படின்னா அதே விஷயம் பெண்களுக்கும் அப்ளிகபிள். இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
எஸ்.
நான் வந்து ஆம்பளை, அதனால் நான் வந்து எனக்கு வந்து ப்ரிவிலேஜ் அதிகம் அப்படின்றதும், நான் சம்பாதிக்கிறேன் நீ வீட்டில் தானே உட்காந்துட்டு இருக்க அப்படின்றத மாதிரி மட்டமாக பார்க்குறதும் பிளவுகளையும் வெறுப்புகளையும் ஏற்படுத்தும்.
ம்
அது வந்து ஆண் பெண் இரு பாலருக்குமே பொதுவான ஒரு விஷயம்தான். பட் எனிவே எஸ், வேறு ஏதாவது இருக்கா?
இல்லை, இதான் இந்த பாயிண்ட்ஸ்.
கூடுமானவரை அதாவது சமத்துவம் கண்டிப்பாக பேலன்சிங் வேணும்.
பர்சனல் ஸ்பேஸ் வேணும். இது ரெண்டுமே முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களை நீங்கள் பரபரப்பாக்கிக்கங்க. அதற்கு மிக முக்கியம் உங்களுக்கு ஒரு டார்கெட், உங்களுக்கு ஒரு கோல், உங்களுக்கு ஒரு வேலை, உங்களுக்கான சம்பாத்தியம். அப்படி இருக்கும்போது நீ என்னை வந்து அது வந்து அது வீக்லி ஒன்ஸ் அது வந்து இதாகும். இல்லைன்னா நீங்கள் டெய்லி அதை பற்றி எதிர்பார்த்துருப்பீங்க. நல்லா நீங்கள் கேளுங்க, நீங்கள் இந்த மாதிரி பெண்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த வேலைக்கு போகாமல் நான் வந்து குடும்பத்துக்காக மெழுகாக உருகிறேன், அவ்வளோ பேர் ஹெல்ப்லாம் பண்ணிட்டு இருக்கேன், ஏன்னா நீ எனக்கு எல்லாமே பண்ணு அப்படின்ற மாதிரினா அது வேலைக்காகாது. உங்களை நீங்கள் பரபரப்பாக்கி நீங்கள், அதுதான் நான் அடிக்கடி சொல்கிறது, எப்பயுமே சொல்கிறது, பெண்கள் வேலைக்கு போகணும், பெண்கள் வேலைக்கு போகணும், பெண்கள் வேலைக்கு போகணும் போது ஒரு கட்டத்தில் அதில் வந்து போலித்தனமாக வேற ஏதாவது இருந்தால் கூட தூக்கி போடலாம்.
இல்லை, இப்போ இந்த பெண்ணே வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்க பிஸ்னஸ் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சொல்லும்பொழுது நீயா நானால இருக்கிற அந்த பொண்ணு வந்து நான் பிஸ்னஸ் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
எஸ் எஸ்,
நீங்கள் பிஸ்னஸ் பார்த்துக்கிறதுல உங்களை அதில் வந்து செலுத்துறதும் உங்களை நீங்கள் பரபரப்பாக்கிக்கிறது தான் அந்த இடத்துல.
ஆமாம்,
அதுக்கு தான் நான் இந்த ரெண்டு படத்தையுமே சொன்னேன். இப்போ இந்த ஐடியா ஆஃப் you அப்படின்ற படமும் மே டிசம்பர் படத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா, ஐடியா ஆஃப் யூவில் ரெண்டு பேருமே வந்து பிஸி ஆயிடுவாங்க. அந்த பையன் வந்து போய் பாடகன், அவன் வந்து அவனோட விஷயங்களை நான் வந்து 5 வருஷம் கழிச்சு வரேன் அப்படின்ட்டு போயிடுவான். அதுதான் அந்த personal space and trust and பிஸியாக்கிக்கிறது.
trust, S,
இந்த பெண்ணை வந்து அவங்க அவங்க பொண்ணை படிக்க வைக்கிறது, அவங்களுக்கான வேலைகள், அவங்களோட ஆர்ட் கேலரியில இவங்க பிஸியா இருப்பாங்க. அந்த 5 வருஷத்திற்கு அப்புறம் அவன் வருவான் அப்படிங்கிறது இவங்களுக்கும் தெரியும், அவரும் வந்துருவார் அதே மாதிரி.
அவனுக்கும் தெரியும். ஆமாம்,
ஆனா இங்க இந்த மே டிசம்பர்ல என்ன அப்படின்னா, இந்த பெண் வந்து இவங்களுக்கு தேவை, இந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இவங்க வந்து பேக்கிங்னு இருப்பாங்க, என்னென்னவோ பண்ணுவாங்க. பட் அந்த பையன் வந்து என்னன்னா அவனோட ஏஜ் மாதிரியே இல்லாமல் அவன் வந்து ஒரு ஏஜ்டு ஃபெல்லோ எப்படி நடப்பானோ அதை மாதிரியே நடக்கிறது, போறது, நிக்கிறது, அதேதான் அந்த மாதிரி வந்து அவனை மாத்திருப்பாங்க.
எப்படின்னா அதே மாதிரி ஏன்னா செக்ஸ் கூட ஒன்று இருக்காது ஆக்சுவலி அந்த இதில், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ அதை தான் நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, அந்த பரபரப்பு. ஏன்னா இவங்க வந்து அடுத்தடுத்து வேலை இருக்கும், ஒரு பேக்கிங் பண்ணோம், அப்புறம் வந்து இவங்களை இந்த இடத்துல இன்னொன்னு என்னன்னா, அந்த பொண்ணை தான் எல்லாருமே பாவமா பார்த்து அவங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருவாங்க. இப்போ இந்த பையனுக்கான வேலையை வந்து சின்ன சின்ன வேலை அப்படின்னும் பொழுது, பிஸி இல்லாத பொழுது நிறைய தாட் ப்ராசஸ் இருக்கும். Empty mind is devil's mind இல்லையா?
S
அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுக்காக தான் இந்த பரபரப்பை வந்து உங்களுக்கு நீங்க கொடுங்க. Personal space with trust and பரபரப்பு இருக்கும் பொழுது ஓடிடும் அது பாட்டுக்கு.
எஸ், அதனால தான் அதை வந்து நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம்.
அதுதான் மேட்டர்.
இந்த சப்ஜெக்ட்டுக்காக தான் இந்த கதைப்போமலை வந்து பேசணும்னு நினச்சோம். கடைசியில் அந்த நீயா நானும் பார்த்து ஃபுல்லாக எபிசோடும் ஜாக்கி டிவிலையும் பேசணும். ஸோ அந்த இதில் வந்து நீங்கள் ஃபுல்லாக போய் பார்க்கலாம்.
Yes,
ஸோ வேறு என்ன உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது ஒரு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackiesekar. நன்றி, வணக்கம்.
voice over signing off.